உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பகுதியில இருக்கக்கூடிய சத்திரப்பட்டி அப்படிங்கிற ஊர்ல ஒரு செங்கச்சூளை இருக்கு. அந்த செங்கச்சூளையில வேலை பார்த்தா சரவணன் சொல்லக்கூடிய ஒரு தம்பி, அந்த தம்பிய அந்த வடக்குல இருந்து வரக்கூடிய அந்த வடக்கன்னு சொல்லுவோம்ல, அவர்கள்லாம் அந்த செங்கச்சூளையில வேலை பார்க்கறாங்க. அவங்களுக்குள்ள ஏற்பட்ட தகராறுனால அடிச்சு செங்கல்ல அடிச்சே தாறுமாறா கொன்றிருக்காங்க. நம்ம இந்த சாவுக்கு யார முழு பொறுப்பு அப்படின்னா அது ஐயா ஸ்டாலின் தான். என்னடா எடுத்தோடனே ஐயா ஸ்டாலின் தான் பொறுப்பா, ஊர்ல எவன் செத்தாலும் ஸ்டாலின் தான் பொறுப்பா அப்படின்னு சில பருப்புகள் கிளம்பி வரலாம். அதுக்கான காரணத்தை இந்த காணொலியில விளக்குறோம், தெளிவா கேளுங்க. என்ன அப்படின்னா, அந்த தம்பி நாம் தமிழர் கட்சி சேர்ந்த தம்பி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் நாம் தமிழர் கட்சியோட தம்பியா இருந்தாலும் இல்லைனாலும் அவர் ஒரு தமிழன், அது இல்லாம ஒரு சக மனிதன். சக மனிதனை மனிதன் பார்க்க தெரியாத படிப்பறிவு இல்லாத இந்த வடக்கன்சுகள், இந்த வடக்கு குரூப்புகள் என்ன செய்யுது அப்படின்னா இது போல வேலைகளை செய்து தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுல பள்ளிக்கு போற பிள்ளை தூக்கி கொண்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ண வேண்டியது, இப்படி வேலை இருக்கக்கூடியவனை கூப்பிட்டு சாவடிக்க வேண்டியது, இப்படி எல்லா வேலையும் செய்யறது யாரு அப்படின்னா இந்த வடக்கு கும்பல் தான் அதிகமா செஞ்சுட்டு இருக்கு. அவங்களுக்கு நாகரிகம் அப்படிங்கிறது கிடையாது. எல்லோரையும் பேசுற சில அறிவு படிப்பறிவு இல்லாத தத்திகள், மனித அறிவு கூட இல்லாத சில அறிவற்ற நாய்கள் செய்யற வேலையால. இப்ப எதுக்கு ஐயா ஸ்டாலினை குறை சொல்றோம் அப்படின்னா, இவர் தான் இப்ப வந்து முழு பொறுப்பு. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல பிற மாநிலத்தவர்ல இருந்து உள்ள வரவங்களோட எண்ணிக்கை என்ன, அவங்க எங்க போய் தங்கியிருக்காங்க என்ன அப்படின்னு சில அந்த குறிப்புகள்லாம் இருக்கணும் அப்படின்னு அண்ணன் seeman வலியுறுத்திட்டு இருக்காரு. இதை காது கொடுத்து கேட்காது தொடர்ச்சியாக வெளி மாநிலத்தோட கொண்டாந்து உள்ள புகுத்த வேண்டியது. இப்ப அவருக்கு வாக்குரிமை வேற கொடுக்குறாங்க, வாயை பொத்தி கொண்டு இருக்காங்க. அப்ப இதுக்கான காரணம் என்ன? தொடர்ச்சியாக குற்றச்சம்பவம் ஈடுபட்டு இப்ப அவங்க வந்து வெளியில இருக்கக்கூடிய அண்டை மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களை இங்க வந்து ஆட்சி அதிகாரத்தை செய்ய வைக்கக்கூடிய வேலைகள்ல வாக்குறுதியை நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா, அந்த வாக்குக்கான உறுதியை கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த தமிழ்நாடு சுடுகாடாக மாறுமா மாறாதா? இந்த தமிழ்நாடு தமிழ்நாடா இருக்குமா அல்லது ஒரு பான் பராக்கு நாடா இருக்குமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. நம்ம வந்து எல்லோரும் மனித விருப்பம் பேசல, சில மனித மிருகங்களின் விருப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்ப இந்த தம்பி இறந்து போனாரு. முதல்ல காரணம் யாரு அப்படின்னா ஐயா ஸ்டாலின். இரண்டாவதாக சொந்த ரத்தத்துக்குள்ளே யுத்தத்தை காணக்கூடிய வேலைகளை செய்யக்கூடியதுல யாரு இருக்கா அப்படின்னா இந்த ஐயா ஸ்டாலின் இருக்காரு. அதே போல அதுக்கு அடுத்த நிலையில யாரு இருக்காருன்னா பெரிய பெரிய அந்த நிறுவனங்கள் வைக்கக்கூடிய நிறுவனத்தோட முதலாளிகள் இருக்காங்களா, ஓனர். இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா கம்மியான கூலிக்கு ஆளு வேணும்னு சொல்லி இந்த வடக்கன்ஸை உள்ள கூப்பிட்டு விடுறாங்க. விட்டு அவன் என்ன செய்யறாங்கன்னா ஒரு சப்பாத்தியை கொடுத்து காசை குறைவா கொடுத்தோன்னே அவன் அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிடறான். அதே போல நாத்து நடுறதுக்குமே இங்க ஆட்கள் இல்ல, அதுக்குமே வெளியே வெளியே மாநிலத்துல இருந்து கொண்டு கூடிய ஆட்கள் வடக்கன்சுகள் இருக்காங்க, கொண்டு வந்து விட்டுறாங்க. அப்ப இந்த பீகாரு அப்படின்னு இந்த வடக்குல இருக்கக்கூடிய ஆட்கள்லாம், இப்ப எங்க ஊர்ல ஒரு உப்பு கம்பெனி இருக்கு, ரொம்ப அண்ணன் அண்ணன் இறந்துட்டாரு, மதிப்பு மதிப்புள்ள அண்ணன், அவரை நம்ம போட்டுறோம். ஆனா அவர் கம்பெனிலுமே சில வடக்கன்சுகள் இருக்காங்க. நம்ம எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, உங்கள் வீட்டிலையும் பெண் பிள்ளைகள் இருக்காங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இவர்கள் மனித மிருகங்கள்லாம் இருக்கக்கூடிய சில நபர்கள். நீங்க தேர்வு எடுத்து வச்சிருக்கீங்க, நல்ல மனிதராக கூட இருக்கலாம் அப்படின்னா பாதுகாப்பா இருங்க. அதே போல இந்த வடக்கு வந்து காசு குறைவா கொடுத்தோன்னே இந்த வேலையை செய்யறான், இந்த வேலை வாங்குறதுக்காக கொண்டு வந்து உள்ள விட்டீங்க அப்படின்னா நாளைக்கு இந்த மாநிலம் அவன் கையில போறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதுதான் உண்மை. இப்ப ஈரோடு இடைத்தேர்தல் இடையில நடந்தது, போன ஆண்டு நடந்தது, அப்ப நம்ம போயிட்டு வந்தோம். அந்த ஈரோடு இடைத்தேர்தலை நம்ம பார்க்கும் பொழுது ஒரு மினி பேருந்துல ஏறணும். எப்படின்னா அந்த சிற்றுந்து சொல்லுவாங்களே, அந்த சிற்றுந்துல ஏறும் பொழுது அண்ணன் ஜெயக்குமாரும் நானும் ஏறி இருந்தோம். அவர் நாம் தமிழர் கட்சி உறவு தான், அவர் தென்னக ரயில்வேல இருக்காரு. அந்த பேருந்துல போகும் பொழுது ஏறினோட எனக்கு அப்படியே திகைச்சிருச்சு. நம்ம வந்து சரியான ஊர்ல இருக்கோமா, சரியான ஆட்கள் இருக்கோம்னு பாக்குறேன். முழுக்க முழுக்க ஓட்டுநரையும் நடத்துனரையும் தவிர, அந்த அண்ணனையும் என்னையும் தவிர எல்லா ஆட்களுமே வந்து இந்த ஹிந்திக்காரவங்க தான், இந்த வடக்கன்ஸ் தான். ஏன் அப்படின்னா முழுக்க முழுக்க ஈரோடு, இந்த கரூர் பக்கம், அப்படியே இந்த கோயம்புத்தூர், இதை எல்லாமே ஆக்குபைடு ஆக்கிரமிப்பு பண்ணி அவங்க கையில வச்சிருக்காங்க. இத போக்கு எதுல முடியும்னா இது போல வேலைகளாலதான். என்ன பிரச்சனை, எதுக்காக தம்பி சரவணன் செத்தான் அப்படின்னா, இந்த தம்பி வந்து அந்த இதுல வந்து ஒரு மேலாளர் மாதிரி இருக்காப்புல நிறுவனத்துல முக்கியமான ஒரு வேலையை செய்யற, அந்த சேம்பர்ல வேலை பார்க்கிறாரு செங்கல் சோலையில. இவர் வந்து லோடு ஏத்துறது இந்திக்காரங்க ஏத்துற போது வெளியில போய் காசு வாங்காதீங்க, அதுக்கு கம்பெனி கெட்ட பேர் ஆகும் அப்படின்னு சொல்லும் போது அதுல வாக்குவாதம் இருக்கு. முறையிட்டோன்னே ஓனர் உடனே அவர் வேற இடத்துக்கு மாத்துறாங்க. திரும்ப அவரு வேற இடத்துல பணிபுரிகிறாரு. ஒரு நாள் லீவா இருக்கும் பொழுது இங்க வரும்பொழுது இங்க பார்க்கும்பொழுது வாக்குவாதம் ஆகி இவருக்கு அவருக்கு சண்டை ஆகி அடிச்சு கொண்டிருக்காங்க. அப்ப ஒருத்தர் அடிச்சு கொன்னா கூட அந்த தமிழ்நாட்டுல பொழைச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறான்னா அவனோட எண்ணம் என்னவா இருக்கும்? இதுக்கு ஒரு அடக்குமுறைய ஒடுக்குமுறையை கொண்டு வரணும் அப்படின்னா ஐயா ஸ்டாலின் என்ன செய்யணும்? இவர்தான் சொந்த ரத்தங்களே அடிச்சு வெட்டி குத்தி கஞ்சா போதில் அவனையுமே ஒண்ணு பண்ண மாட்டாரே, இவங்க என்ன அவரை போய் வடக்கன் சபை என்ன பண்ணிடுவாரு அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. செத்து போன குடும்பம் கதறு கதறு கதறு, இதோட பழிப்பாவங்கள் யாருக்கு வரும்? உங்களுக்கும் உங்க பிள்ளைக்கும் உங்க பேர பிள்ளைக்கும் உங்க குடும்பத்துக்கும் தான் வரும். அதை கவனமா கருத்துல கொண்டு அதுக்கு ஏதாவது வழிவகையை செய்யுங்க. இன்னும் இருக்கக்கூடிய அந்த ஆறு ஏழு மாதங்கள்ல ஏதாவது செய்ய முடியுமான்னு பாருங்க. உள்நுழைவுக்கான அனுமதி என்ன, எங்க போய் வேலை பார்க்கலாம், எப்படி வேலை பார்க்கலாம், எவ்வளவு சம்பளம் அப்படின்னு. அதே போல குறிப்பா நம்ம ஆட்களுக்கு, வேலையாட்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை என்ன அப்படின்னா, அறிவுரைன்னு எடுத்துட்டாலும் சரி, இல்ல என்னை திட்டினாலும் சரி, என்ன அப்படின்னா, வேலைகளை நம்மளோட வேலைகளை நம்ம தான் செய்யணும், விட்டு கொடுக்காதீங்க. அவன் குறைவா கொடுக்குறான்னா நீங்க அந்த வேலை செய்யுங்க. நீங்க தான் இருபத்தி நாலு மணி நேரம் போதையில இருக்கீங்களே, சரி உங்களை திட்டலாம், யாயா வேலைக்கு போகாம குடிச்சு குடிச்சு நாசமா போற அப்படின்னு கேட்கலான்னு பார்த்தாலும் அந்த பொறுப்பு யாருக்குன்னா ஐயா ஸ்டாலின் தான் திட்ட வேண்டியதா இருக்கு. ஏன் இந்த நாடை நாசமாக மாத்தினது யாரு? என் சித்தப்பன் பெரியப்ப மாமா மச்ச வேலைக்கு போகாம குடிச்சு நாசமா போறதுக்கான காரணம் யாரு? இந்த கர்மம் முடிச்ச குடி, இந்த கர்மம் முடிச்ச குடிக்கு எதிர் எதிர்கட்சியா இருக்கும் பொழுது கருப்பு கொடி காட்டி இன்னைக்கு பச்சை கொடி காட்டி வரவேற்று விற்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் தானே. இந்த வேகம் இருக்குமா இருக்காதா? இப்படி குடிச்சு குடிச்சு நாசமா போய் அவன் வேலைக்கு போனா அவன் வேலையாட்கள் எங்க எங்க இருந்து ஆள் எடுப்பான் வேலைக்கு?
முதலாளிகள் வெளியாட்கள் தானே எடுப்பான். எடுக்கும்போது இப்ப இது போல தவறுகள் நடக்குமா நடக்காதா? அப்ப எங்கு பிரச்சனை நடந்தாலும், எங்கு ஒரு விபத்து நடந்தாலும், ஒரு இழப்பு நடந்தாலும், ஒரு கொலை கொள்ளை நடந்தாலும் அது ஆணிவேர் எங்க இருக்கு தேடி போனா திமுகவை காட்டுது. காட்டுதா இல்லையா? இதுக்கு முழு பொறுப்பு யாரு ஏற்கணும்? யாரு ஏற்கணும்? இன்னைக்கு அமைதி சூழல்ல இருக்கு. அமைதி சூழல் இதை பத்தி ஒண்ணுமே தெரிவிக்காம இருக்காரு. நடந்ததா இல்லையா தவறு? காவல்துறை அடிச்சு ஓட விட்டானா இல்லையா? இப்ப பெண் பிள்ளை நடந்து போன பிள்ளைய பிடிச்சி பாலை பண்ணனா இல்லையா? இப்ப கொலையை பண்ணானா இல்லையா? இப்படி முழுக்க முழுக்க எல்லா வேலையும் செய்யறானே, ஏன் கை கால் ஆகாம இருக்க அந்த அரசு? குஷ்ட நோய் பிடிச்சிட்டு இருக்கா? இல்ல திரும்ப பான் பராகத்தை வித்து இத மறைமுகமாக பிஜேபிக்கு ஆதரவு கொடுத்து இது வேற மாதிரி கொண்டு போக போதா? இந்த கேள்வி எல்லாம் இருக்குல்ல. இன்னாரம் என்ன செஞ்சிருக்கணும்? என்ன செஞ்சிருக்கணும்? பதறி துடிச்சு அதுக்கான நிலையை காட்டிருக்குமா இல்லையா? செத்து போய் போனமா இருக்கா? தமிழன்னு பிறந்தனால, தமிழ் மண்ணில பிறந்தனால இப்படி அனாதை பையன் செத்து போலாமா? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? முழுக்க முழுக்க காரணம் யாருன்னா ஐயா ஸ்டாலின். யாரு ஏன் வேலைக்கு போல காரணம் ஐயா ஸ்டாலின். யா அவர் தான் டாஸ்மாக ஓபன் வச்சு குடிகார பையல கஞ்சா பையல மாத்திரை வைக்கிற போதகனாக்கி வச்சிருக்காரு. ஒடுக்கணுமா இல்லையா? ஐயா நானும் ஸ்டாலின் நானா விக்கிறேன், நீ தடுக்கணுமா இல்லையா? தடுக்கக்கூடிய இடத்துல இருக்கீங்களா இல்லையா? உங்கள்கிட்ட காவல்துறை கட்டுக்கோப்பு மிக்க காவல்துறை இருக்கா இல்லையா? எல்லாமே இருக்குல்ல. அதெல்லாம் வச்சு நீங்க என்ன பண்ணணும்? இதை தடுத்திருக்கணும். நீங்க தான் வந்து ஜாபர் சாதிக்க வச்சு பெரிய ஊழல் பண்றீங்களே, சொல்லுங்க. அப்ப வெக்கத்தின் கேவலத்தின் உச்சம் இல்ல நீங்க. இப்படி வேலை செய்ய வேண்டியது, இவனை வேலைக்கு போடாம நாசமாக்கி வேற ஒருத்தனை கொண்டு வர வேண்டியது, அவன் இங்க வந்து ஓட்டுரிமை கேட்டு எல்லா இளவையும் கேட்டு அவன் பெரிய ஆளாக வேண்டியது, அப்ப வாக்குரிமையை கொண்டு போய் கொடுத்துட்டு வேற எவனையா கொண்டாந்து சொந்த நாட்டுல அகதியா அலையணும். அதானே தமிழ்நாடு சுடுகாடா மாறணும், அதானே வேலை. அப்ப எவ்வளவு ஒரு கேவலமான வேலையை இந்த சின்ன வயசுல நம்ம பார்க்கலாம்னு பாருங்க. ஒருவன் இறந்திருக்கான் அப்படின்னா இறப்புக்கு காரணம் யாரு அப்படின்னா முழுக்க சொல்லலாம், இது ஐயா ஸ்டாலின், இந்த திராவிட மாடலு. திராவிட மாடல்லாம் என்ன? இந்திக்காரனை உள்ள கூட்டு வந்து விட்டு, வடக்கனை உள்ள கூட்டு வந்து விட்டு சொந்தக்காரனை சாவடிக்கிறது, இது திராவிட மாடல். எதுக்கெடுத்தாலும் பெரிய சண்டியர் மாதிரி ஒருத்தனை வச்சிருக்கீங்களே கட்சியில ஒரு அமைச்சரை, அப்படியே கையை முறுக்கிக்கிட்டு அப்படியே சேகர் என்னமோ அப்படியே தோரணையா. நீங்க பிரஸ் இல்லையே, பிரஸ் இல்லைன்னா கேட்கிற கேள்விக்கு பதில் இல்லையே, அப்படியே பெரிய சண்டியரு. ஐயா ஐயா நீங்க மக்கள் பணி செய்றீங்க, ஏன் அப்படி ஒரு தோரணை, ஒரு மதிப்பு, ஒரு மரியாதை, அப்படியே சத்தாப்பு அதப்பு? அப்ப அப்ப வந்து உங்களுக்கு என்ன தெரியுது? தமிழை இழுச்ச வாய் கேனப்பைய அதானே ஏறி மிதிச்சு போயிருவீங்க. முழுக்க பார்த்துட்டு தான் இருக்கும், பார்த்துட்டு தான் இருக்கும். இது எங்க போய் முடிய போகுது அப்படிங்கிறது தெரியல. இதெல்லாம் குறைச்சுக்கணும், இல்ல ஒட்ட நறுக்க வேண்டிய சூழல் வரும். யாருக்கு? இந்த வடக்குல இருந்து வரக்கூடிய ஆட்களுக்கு. தயவு செய்து இங்க ஆட்சியில இருக்கக்கூடியவர்கள் கவனமா இருங்க. அதே போல அவர்கள் வேலைக்கு இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகள் கவனமா இருங்க. உங்க வீட்டுல பிள்ளைகள் இருக்கு, சொந்த நாட்டிலேயே அந்த டெக்ஸ்டைல்ஸ் எல்லாம் ஈரோடு போயிட்டோம்னா முழுக்க முழுக்க கட்டணத்தை வாங்கி போட்டு வச்சிருக்கான்.
மத்த ஊர்ல போய் நீ வாங்கி இப்படி பெரிய ஆளா வந்துட முடியுமா? செருப்பை கழட்டி அடிப்பான், விட மாட்டான். நீ மட்டும் திரு அப்படியே பெரிய தாராள மனசு, வா வந்தவனா வா வாழு வாழு அப்படின்னு வாயில நல்லா வந்துருது. தயவு செய்து இது மாறணும். இந்த தம்பியோட இறப்பை கடைசியா இருக்கணும். இது வன்மையா கண்டிக்கக்கூடிய ஒரு வேலையில நம்ம இருக்கோம். இனி தொடர்ச்சியா இது நடக்கக்கூடாது அப்படின்னா அரசு தலையிட்டு இந்த வேலையை செய்யணும். அண்ணன் சீமான் தொடர்ச்சியா என்ன சொல்றாருன்னா, வாக்கு கொடுக்காத, அதே போல உள்ள வரவனுக்கு அனுமதி சீட்டு வாங்க, எங்க போறா எது வரான், ஒரு கணக்கெடுப்பு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒரு மயிர் இல்ல, என்ன மயிருக்கு இருக்கான்ட்டு எவ்வளவு கேட்டாரு. இந்த தம்பிக்கு ஒரு நீதி வேணும் அப்படின்னா நீங்க வேலையை கரெக்டா செய்யணும், சரியா செய்யணும். பார்க்கக்கூடிய மக்கள் நம்ம திரும்ப என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த தம்பியோட இறப்புக்கான ஆணி விரிங்க. எடுத்தோனே ஸ்டாலினா திட்ட, ஸ்டாலினா திட்டத்துக்கு தான் காணொலி போடுவியா? ஏண்டா திட்டுற மாதிரி தினம் தினம் நடந்தா அப்புறம் நான் ஏன்டா காணொலி போடுறேன், வேற ஏதாவது பண்ணிட்டு போனேன். ஐயா ஸ்டாலின் வந்தாரு, சிறப்பு ஆட்சி நடத்தினாரு, ஜெய்கோ அப்படின்னு ஏதாவது பாடிட்டு போயிருவோனே. நடக்கலையே. நடக்கலைன்னா கோபத்தோட வெளிப்பாடு இருக்குமா இருக்காதா? அதான் கேள்வி. பார்க்கக்கூடிய பார்வையாளர்களும் பின்தொடர்பாளர்களும் தயவு செய்து சிந்தித்து இதை வந்து நம்ம மாத்திரக்கான என்ன வேலையை செய்யலாம் அப்படின்னா, முன்னே ஒண்ணுதான். என்ன அப்படின்னா, இந்த தமிழ்நாட்டில் தமிழன் ஆட்சி செய்தா இது போல் நடக்காது. சொந்த வீட்டை சொந்தவன் ஆளும் பொழுது பிரச்சனை இல்லை, வந்த விருந்தாளி ஆளும் பொழுதுதான் இங்க பிரச்சனை. அதே போல இந்த தமிழ்நாட்டுல வந்தவர்கள்லாம் ஆளும் பொழுது சொந்தவர்களா மாண்டு போறார்கள். இதுதான் உண்மை. அதனால நீங்க கடைசி வாய்ப்பு, காலம் கொடுத்த கடைசி வாய்ப்பு, திரும்ப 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 நாம முடிக்கக்கூடிய எல்லா காணொலியிலும் என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க வாக்கு செலுத்த வேண்டியது யாருக்கு அப்படின்னா அண்ணன் சீமானுக்கு விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்தினா ஒழிய வாழ்க்கை நல்லா இருக்கும், வாழ முடியும். இல்லைன்னா சொந்த நாட்டிலேயே அகதியா மாறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும், ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. தயவு செய்து விழித்து உங்களுடைய வாக்கை செலுத்துங்க. திரும்ப அஞ்சுக்கு பத்துக்கு ரெண்டாயிரத்துக்கு இவங்கள்ட்ட பிச்சைக்காக நம்ம போய் காசை கொடுத்து வாக்கை வித்துட்டோம் அப்படின்னா நம்மளை வித்துருவோம், நாட்டை வித்துருவான், நம்ம புதவையை தள்ளி புதைச்சிருவான். நம் கண் முன்னே நம் சொந்த ரத்தங்கள் கற்பழிக்கப்படுங்கள். அது பெண்கள் மட்டும் அல்ல, நம்மளோட நில வளங்களும் கற்பழிக்கப்படுகிறது. இதையெல்லாம் கருத்துல கொண்டு நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நீங்க வாக்கு செலுத்த வேண்டியது நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னத்துக்கு தான் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.